ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவாராக. இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அவமானங்களை, நிந்தைகளை, வெட்கத்தை நீங்கள் சந்திச்சு வந்திருக்கலாம். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாகவும் உங்களை வெட்கப்படுத்தும்படியாகவும் உங்களை சோர்வுபடுத்தும்படியாகவும் எழும்பினார்களோ அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துவார். நிச்சயமாக இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார். உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். நீங்கள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு தக்க பலனை கர்த்தர் நிச்சயமாக இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறார். நான் என்ன பேசுவது, எனக்கு விரோதமாக இப்படியெல்லாம் அவதூறு பேசுகிறார்களே, இப்படியெல்லாம் அவதூறான காரியங்களை எனக்கு விரோதமாக செய்கிறார்களே, எப்படி நான் என்னுடைய நியாயத்தை சொல்வது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் தலை கவிழ்ந்து வந்திருக்கலாம். உங்களுக்காக கர்த்தர் நீதி செய்வார். உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார். உங்கள் பக்கத்தில் நின்று கர்த்தர் உங்களுடைய நியாயத்தை எடுத்து உரைத்து நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்றீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துவார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை எல்லா கண்களும் காணும்படிக்கு கர்த்தர் நிச்சயம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பதிலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் கர்த்தரை சார்ந்திருந்தீங்கல்ல, கர்த்தர் உங்களுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார், உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். நிச்சயம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பதில் உண்டு. தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.